என்ன பண்ணுற? ஹாயா நானும் உன் கூடயே உட்காந்துக்கிறேன். என்ன ஷேடோ? ம், என்னம்மா பண்ணுறீங்க ஷேடோ? காக்காலாம் பாரு, ஒன்று பார்த்துட்டு எல்லாம். தூக்கம் வருதா? நல்லா தூக்கம் வருதா ஷேடோவுக்கு? ஆ, தூக்கமாக வருது உங்களுக்கு? ம், நடிச்சிடலாம். இங்கே பாரு ஷேடோ, இங்கே பாரு. ஏய், கூப்பிட்டா பார்க்குறியா? நல்லா வால் ஆட்டிக்கிட்டு அழகாக ஹாயாக தூங்குறீங்களா? ஏய் ஏய், என்ன பண்ணுற நீ அங்கே போய் மறுபடியும்? இங்கே வா. என்ன பண்ண போகிற? சுச்சா போக போறியா? இங்கே வாயேன் ஷேடோ. ஏய், இங்கே வாடி. என்னடி பண்ணுற? எந்திரிச்சு போகிறதே தெரிய மாட்டேங்குது. இங்கே வா. அங்கெல்லாம் ஏன் போகிற? இடுக்கலாம். ஷேடோ, ஷேடோ, இங்கே வா. பாரேன்.